வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில் எங்கே இருக்குது, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லித்தான் உங்கள் கூட நான் சுவாரஸ்யமாக பேச போகிறேன். திருச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக அமையும். சரி வாங்க நாம கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். சம்பந்தர் பாடல் பெற்ற மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில் வந்து தமிழகத்தில் உள்ள கடலூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருச்சோபுரம் எனும் ஊரில் தான் அமைந்திருக்கிறதாம். இந்த தலம் வந்து அகத்தியர் வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா கைலாயத்தில் வந்து சிவன் அம்பாள் திருமணம் நடந்த போதுதான் பூமியை வந்து சமப்படுத்த வந்து தென்னிசை வந்தாராம் அகத்தியர். அவர் வரும் வழியில தான் பல இடங்கள்ல வந்து சிவலிங்க பிரதிஷ்டை வந்து செய்து வழிபட்டார்களாம். அங்கே வந்து வங்க கடற்கரை வழியாக சென்ற போதுதான் அவருக்கு வந்து வயிற்று வலி ஏற்பட்டதாகவும் சிவனின் தன் வலியை வந்து தீர்க்க முறையிட்ட பிறகு வந்து கடல் மண்ணால் வந்து லிங்கம் அமைக்க முயன்றாராம். ஆனால் வந்து எவ்வளவு முயன்றும் வந்து லிங்கத்தை வந்து சரியாக அமைக்க முடியவில்லையாம். சிவன் தன்னை வந்து சோதிப்பதை உணர்ந்த வந்து அகத்தியர் வந்து அருகில இருந்த மூலிகை செடிகளை பறித்து தான் அதன் சாற்றை வந்து மணல்ல வந்து சேர்த்தாராம். அக்கலவையாக வந்து லிங்கம் வந்து அமைந்து அதை வந்து வணங்கினதாகவும் வழி நீங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த லிங்கம் இருந்த இடத்துல தான் பிற்காலத்துல வந்து கோயில் வந்து கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இங்க வந்து சிவன் சுயம்பு மூர்த்தியாக வந்து அருள் பாலிக்கிறாராம். இந்த தலத்துல வந்து சோபுநாதர் சதுர வடிவ பீடத்தின் மீது வந்து மணல் லிங்கமாக காட்சி தருகிறார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. லிங்கத்தின் மேல் பகுதியில் உள்ள சிறிய உருண்டை போன்ற அமைப்பை வந்து கங்காதேவியின் வடிவம் என்கிறார்கள். லிங்கத்தை அகத்தியர் அமைத்த போதுதான் ஏற்பட்ட கைத்தடமும் வந்து இருக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா அகத்தியர் அமைத்த இந்த லிங்கத்திலேயே அம்பாள் ஐக்கியமாகி விட்டதாகவும் அதன் காரணமாக தான் சிவலிங்கத்துக்கு மஞ்சள் குங்குமம் வழிபாடு வந்து நடப்பதாகவும் ஐதீகமாக இருக்கிறதாம். சில தலங்கள்ல கையில வீணை ஏந்தியபடி இசைக்கு அதிபதியாக காட்சி தரும் தட்சிணாமூர்த்தி இந்த தலத்துல வந்து இசை வடிவமாக அருள்கிறாராம். தட்சிணாமூர்த்தி சிலையை வந்து தட்டி பார்த்தால் பார்த்தீங்கன்னு சொன்னா சப்தஸ்வர ஓசை வந்து கேட்கிறதாம். வழக்கமாக வலது கையில நாகமும் இடது கையில அக்கினியும் ஏந்தி இருக்கும் இந்த தட்சிணாமூர்த்தி இந்த தலத்துல பாத்தீங்கன்னா வலது கையில வந்து அக்கினி, இடது கையில வந்து நாகம் என மாற்றி வைத்திருக்கிறார்களாம். இவருக்கு வந்து மஞ்சம் வஸ்திரம் அணிவிக்காமல் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வஸ்திரம் வந்து சாத்தி வழிபாடு செய்யறது வந்து ஒரு சிறப்பு அம்சமாகவும் இருக்கிறதாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா கடலூர்ல இருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில தான் 13 கிலோமீட்டர் தூரத்துல ஆலம்பாக்கம் என்ற கிராமம் இருக்கிறதாம். இங்கிருந்து வந்து பிரியம் சாலையில 2 கிலோமீட்டர் தொலைவில் தான் மங்களபுரீஸ்வரர் திருத்தலம் வந்து அமைந்திருக்கிறதா. நீங்களும் வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் போய் பாருங்கள். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். நானும் அடுத்த ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.